3, 2, 1.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றைக்கி ஊற வச்சுருந்தோம்ல பாசிப்பயிறு முளைக்கட்டி வச்சிருச்சு. நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக முளைச்சி வந்துச்சு. இன்னும் இது எப்படி நம்ம தாளித்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், மணி மணியாக மணி மணியாக அழகாக வடிச்சிட்டு இந்த டப்பர்வேர் பாக்ஸில் நல்லா முளைச்சி வந்துருக்கு பாருங்கள். உன்னோட எண்ணெய் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு எண்ணெயே ஊற்றக்கூடாது. முதல்ல கடுகு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. கடலப்பருப்பு கடுகு நல்லா பொரியணும். கடுகுலேயே டேஸ்ட் இருக்கும். கடுகு பொரியாமல் செய்யக்கூடாது. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கொத்தமல்லி தழை. கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு. முளைக்கட்டிய பச்சைப்பயிறு சுண்டல். இது நாளைக்கு குழம்பு. வறுத்து இந்த கொத்தமல்லி தழை தூவுறது நல்லா அப்படி வறுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது இப்படி வறுத்துடணும். நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெயில் வறுத்துட்டு உப்பு போட்டிருக்கோம். அதில் ரெண்டு பருப்பு பிரட்டிட்டு உப்பு உங்களுக்கு அளவுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க உப்பு. இதை அப்படியே சாப்பிட்லாம். 10 நிமிஷம் ஆவியில் மூடி வச்சுட்டு கொத்தமல்லி தூவி, ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்கிறதுல இல்லை. இது நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறையா இருக்குது. நம்ம ரொம்ப வேக வச்சோம்னா.